Welcome to Standards YouTube channel.
இன்று ஜூன் 28 வெள்ளிக்கிழமை ஈரோடு மாவட்டம் பெருந்துறை மார்க்கெட்டின் இன்றைய மஞ்சள் விலை நிலவரங்களை இப்போ பார்க்கலாம். இன்றைய மஞ்சள் விலை நேற்றைய விலையை விட சற்று ஏற்றம் கண்டுள்ளது. பெருந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் மஞ்சள் வருகை பார்த்தீங்கன்னா 580 மூட்டை. இதில் விற்பனையான மூட்டைகள் 267. டோட்டல் லாட்டு பார்த்தீங்கன்னா 69. ஒரு குவிண்டால் விரலி மஞ்சள் 10,645லேருந்து 16,161 ரூபா வரைக்கும் விலை போயிருக்கு. ஒரு குவிண்டால் கிழங்கு பார்த்திங்கன்னா 9,069 முதல் 15,339 ரூபா வரைக்கும் விலை போயிருக்கு. மஞ்சளின் தரத்திற்கேற்ப விலை வேறுபட்டு விற்பனையாயின.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.